தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் செங்கல்பட்டு மண்டல அலுவலகத்தில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் செங்கல்பட்டு மண்டலத்தில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் பணிபுரிய பருவகால காலி பணியிடங்களுக்காக முதுநிலை மண்டல மேலாளர், மண்டல அலுவலகம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம், புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், இரண்டாம் தளம், ஏ பிளாக், வெண்பாக்கம், செங்கல்பட்டு 603111 என்ற முகவரிக்கு 1-7-2025 அன்றைய தேதியில் 18 வயசு பூர்த்தி அடைஞ்ச கீழே தெரிவிக்கப்பட்டுள்ள விவரப்படி கல்வி தகுதியுடைய செங்கல்பட்டு மாவட்டத்தைச் சார்ந்தவர்கள் மட்டும் கல்வி சான்று, சாதி சான்று, வேலைவாய்ப்பு அலுவலக பதிவு செய்ததற்கான சான்று, குடும்ப அட்டை, இருப்பிட சான்று, வயது உறுதி சான்று, ஆதார் அட்டை, முன்னாள் இராணுவ வீரராக இருப்பின் அதற்கான சான்று ஆகியவற்றுடன் இரண்டு பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படத்துடன் பதிவு அஞ்சல் மூலமாக விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுது. பருவகால பட்டியல் எழுத்தர்கள் மற்றும் உதவுபவர்கள் கல்வி மதிப்பெண் பட்டியலுக்கு 50% மதிப்பெண்ணும், நேர்முக தேர்வுக்கு 50% மதிப்பெண்ணும் என்ற அடிப்படையில் பருவகால காவலர்களுக்கு 100% மதிப்பெண்களும் நேர்காணல் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவாங்க. இந்த பணியிடங்கள் நெல் கொள்முதல் தொடர்பானது, முற்றிலும் தற்காலிகமானது. விண்ணப்பிக்கப்படும் பதவியின் பெயரை தெளிவாக குறிப்பிட்டு விண்ணப்பிக்கணும். ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக வந்து விண்ணப்பிக்கணும். தேர்வு செய்யப்படும் பதவி என்ன அப்படின்னா, பருவகால பட்டியல் எழுத்தர், ஆண் மற்றும் பெண் விண்ணப்பிக்கலாம். எண்ணிக்கை 80. பருவகால பட்டியல் எழுத்தர் இளங்கலை அறிவியல், வேளாண்மை மற்றும் பொறியியல் பட்டம் வந்து படிச்சிருக்கணும். எஸ்சி வந்து 7 போஸ்ட்டு, எஸ்சிஏ 4 போஸ்ட்டு, எஸ்டி 2 post, MBC 16 post, BC 30 post, BCM 3 post, ஓசி 18 போஸ்ட்டு. வயது வரம்பு எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிஆர் இருந்தால் 37 வயசுக்குள்ளே இருக்கணும். எம்பிசி, பிசி, பிசிஎம்ஆர் இருந்தால் 34 வயசுக்குள்ளே இருக்கணும். ஓசிஆர் இருந்தால் 32 வயசுக்குள்ளே இருக்கணும். அதே போல் அடுத்த வேலை பருவகால உதவுபவர், ஆண் மற்றும் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். 80 பணியிடங்கள் நிரப்புறாங்க. பருவகால உதவுபவர் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இதில் வந்து எஸ்சி 12 போஸ்ட்டு, எஸ்சிஏ 2 போஸ்ட்டு, எஸ்டி ஒரு போஸ்ட்டு, 37 வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். எம்பிசி 16 போஸ்ட்டு, பிசி 21 போஸ்ட்டு, பிசிஎம் 3 போஸ்ட்டு, 34 வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஓசி 25 போஸ்ட்டு, 32 வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். பருவகால காவலர் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். எஸ்சிக்கு 9 போஸ்ட்டு, எஸ்சிஏ 2 போஸ்ட்டு, எஸ்டி ஒரு போஸ்ட்டு, 37 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். எம்பிசி 13 போஸ்ட்டு, பிசி 28 போஸ்ட்டு, பிசிஎம் 6 போஸ்ட்டு, 34 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். ஓசி 21 போஸ்ட்டு, 32 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். அரசாங்க விதிமுறையின்படி வயது தளர்வு கிடைக்குது. பருவகால பட்டியல் எழுத்தர் இந்த வேலைக்கு வந்து 5285 ரூபா ப்ளஸ் டிஏ ப்ளஸ் டிஏ சம்பளமாக கொடுக்குறாங்க. பருவகால உதவுபவர் பணிக்கு 5218 ரூபா ப்ளஸ் டிஏ ப்ளஸ் டிஏ வந்து சம்பளமாக கொடுக்குறாங்க. பருவகால காவலர் பணிக்கு 5218 ரூபா ப்ளஸ் டிஏ ப்ளஸ் டிஏ வந்து சம்பளமாக கொடுக்குறாங்க. வேலைக்கு அப்ளை பண்ணுவதற்கான கடைசி நாள் 7-10-2025 மாலை 5 மணிக்குள்ளே விண்ணப்பிக்கலாம். வாய்ப்பும் விருப்பம் உள்ளவங்க இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கங்க. நன்றி.